சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை ஈராயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த தினங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தினங்கள் வருது இந்த மாறு கார்த்திகை கார்த்திகை மாதத்தில். அதன் பிறகு மார்கழி மாதம் ஆரம்பிக்குதுங்க. இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படியான பலன்கள் இருக்கு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. சனி பகவான் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே மாதிரி ராகு கேது இந்த கிரகங்களும் வந்து அதே மாதிரி சனி பகவானுடன் சேர்ந்த ராகுவும் குரு பகவான் வந்து காலபுருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக இப்போ வந்து கடகத்தில் போயிட்டு இருக்காரு. வக்ரம் பெற்று இன்னொரு அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கும்பராசியில ராகு பகவானுடன் சேர்ந்து போயிட்டு இருக்கார். அதே மாதிரி சூரிய பகவான் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். முதல்ல இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு சஞ்சாரம் அடைகிறாரு. அடுத்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கவனிச்சிங்கன்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு போறாரு. புத பகவான் துலா ராசி, அதாவது துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புத பகவான் சஞ்சாரத்தை மாத்துறாரு. இப்படின்னு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. அதே மாதிரி இந்த மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்துல கார்த்திகை மாதம் முக்கியமாக அந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய நாள் வருதுங்க. இந்த மாதத்துல கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இந்த அண்ணாமலையார் தீபம். அதே போல இல்லங்களிலே நாம் செய்வது அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி இந்த பௌர்ணமி வருது. இப்படியாக அற்புதமான நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வருதுங்க. இந்த கார்த்திகை மாதம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாகவும் விரிவாகவும் பார்ப்போம். சிவாய நமஹ.
மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. அதாவது இந்த மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான மாதமாக அமையுது. பொருளாதாரங்களை உயர்த்தக்கூடிய மாதமாக அமையுது. நீங்கள் நினைக்கும்படியான பல நல்ல விஷயங்கள் மாறக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. அதில் கவனிச்சிங்க அப்படின்னா அந்த மாதத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறாரு. அவர் ஜென்மத்தில் தான் போயிட்டு இருக்காரு, உங்களுடைய ஜென்மத்தில் தான் இருக்காரு. இருந்தாலும் கூட தற்காலிகமாக இப்போ அதிசாரமாக ரெண்டாம் பாவத்தில் போயிட்டு இருக்காரு. இது வந்து உங்களுக்கு ஒரு தற்காலிகமான ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ஜென்மஸ்தானத்தில் குருவினால் ஏற்படக்கூடிய உபாதையிலிருந்து கொஞ்சம் பெரிய விடுதலையை தரப்போகுது. இந்த குரு பகவான் அதுவும் வக்ரகதிக்கு மாறுறாரு. கூடுதலாக ஒரு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பார்வை ரெண்டுல குரு இருந்தாலே பொருளாதாரம் தனலாபத்தை உயர்த்துவார், பேச்சிற்கான மரியாதையை நல்லபடியாக செய்வார். ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் போகக்கூடியது திருமண தடைகளை விலக்கி திருமணத்தை கைகூட்டி வைப்பார், பல நல்ல விஷயங்களை தருவார். அதில் கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா அவருடைய பார்வை, குருவினுடைய பார்வை இப்போ வந்து மிதுன ராசிக்கு எட்டாம் பாவத்தை நேரடியாக பார்க்கறாரு, ஆறாம் பாவத்தை பார்க்கறாரு, பத்தாம் பாவத்தை பார்க்கறாரு. ஒரு பார்க்கட்டும் சுவாமி, அதனால எங்களுக்கு என்ன நன்மை, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தானே நீங்கள் நினைப்பீங்க. இந்த குருவினுடைய பார்வை முதல்ல ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால சூரிய பகவான் அந்த இடத்துல ஏற்கனவே இருந்துட்டு இருக்கார். சூரிய பகவானை கவனிச்சிங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பாவத்திற்கு உடையவர் சூரிய பகவான். அந்த மூணாம் அதிபதி இப்போ ஆறாம் இடத்தில் போகக்கூடிய காலமும், அதுல ஆறாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை வரக்கூடிய காலம், உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதே இடத்துல கூடுதலாக சேர்கிறார். இந்த கார்த்திகை மாசத்துல இந்த சேர்க்கை எடுத்து கார்த்திகை இருபதாம் தேதி இந்த இடத்துக்கு வந்து சேர்றார். ஆக இந்த சேர்க்கையாகப்பட்டது என்ன பலனை தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் இடம்ங்கிறது கடனை தரக்கூடிய ஸ்தானம் ஆறு. அந்த இடத்துல இப்ப ஏற்பட்ட கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்பட்டு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கடன் சுமை குறையும். கடன்கிறது மிக மிக ஒரு முக்கியமானதுங்க. பல தடவை சொல்லியிருக்கோம். ஒரு பொருள் நமக்கு தேவைப்படுது, நமக்கு பொருளாதார வளர்ச்சிக்காக ஒரு பொருள் தேவைப்படுது அப்படிங்கிற சமயத்துல நமக்கு யார் கடன் கொடுப்பா, எங்க கடன் கிடைக்காதான்னு நம்ம தேடிட்டு இருப்போம். எல்லா மனிதர்களுக்கும் உண்டான ஒரு சுபாவம் இது. அதே கடன் கிடைத்த பிறகு அதை நாம் அந்த பலனை அனுபவித்து கொண்டிருக்கும் போது அந்த கடன் என்னவாயிடுது, சுமையாக மாறிவிடும். கடன் சுமையாக மாறிவிடும். அந்த கடனை எப்போ அடைப்போம், ஒரே கடன் புடுங்கிட்டு இருக்கே, கடனா இருக்கே, கடனா இருக்கே அப்படின்னு அவன் நினைக்க ஆரம்பிச்சிருவான். ஆக கிடைக்க வேண்டிய சமயத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய கடன் ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை முடித்து குறித்த நேரத்திலே முடித்து அதிலிருந்து விடுபடுவது என்பதுதான் மிக மிக உயர்வான வரப்பிரசாதம். நல்லா கவனிங்க. அது மாதிரி எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்கன்னா கடன்கிறது ரொம்ப ரொம்ப இருந்தக்கூடிய காலமாக இருந்தது. ஏன்னா அஷ்டம சனி வரப்பே நிறைய கடன்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ தான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒன்பதுல சனி வந்தார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன்லாம் நிவர்த்தி ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காலம் இருக்கு அதுலேருந்து நிவர்த்தி அடைஞ்சு பரிபூர்ணமாக நிவர்த்தி அடைவதற்கு. கூடுதலாக இப்போ அந்த சூரிய பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். நூறு அபிவிருத்திக்காக ஒன்று முடிஞ்சோன்னே அடுத்ததை வாங்குறது தானே நம்மளுடைய பழக்கம், இதுதானே இயற்கை. அது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால வரக்கூடிய காலம் வேற ஏதாவது புதிய கடன் வாங்குவதற்கோ புதிய வகையான செயல்பாடுகளை செய்வதற்கோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தருதுங்க. கூடுதலாக ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய கடன், ஏன்னா மிதுன ராசிக்காரங்க பொருளாதாரம் வருது, நிறைய வருமானங்கள் வந்து கொண்டு இருந்து இருந்தாலும் கூட அதை தேக்க நிலைகளாக செய்ய முடியல.
நல்லா கவனிங்க, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, ஆனால் மாசத்துல அவருக்கு தொண்ணூறுரூவா செலவாய், தொண்ணூறு ஆயிரம் அவருக்கு செலவாகி போகுது. ஆனால் கையிருப்பு வெறும் பத்தாயிரம் தான். ஒருத்தர் ஒரு ஐம்பதாயிரம் தான் சம்பாதிக்கிறாரு, ஆனால் செலவெல்லாம் சிக்கனமாக பண்ணி ஒரு முப்பதாயிரத்துல செலவு பண்ணிட்டு இருபதாயிரம் ரூபாய் சேமிக்கிறார். இப்போ இதில் யார் நல்லா யார் நல்லா சேமிக்கிறா, யார் நல்லா கெட்டிக்காரங்கன்னு நம்ம சொல்ல முடியும்? இயற்கை தானே. ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதித்தாலும் கூட இருபதாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தி கையில் வச்சிருக்காரு இல்லையா, அவர் தான் நம்ம கெட்டிக்காரன்னு சொல்லணும். அதுதான் உண்மையும் கூட. இப்போ எதுக்கு சொல்ல வரேன் இவ்வளோ தூர விஷயங்கள்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் அவர்களால் பணம் வருமானங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தேக்கி அந்த செலவு கரெக்டாக செய்து அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலைகள் இவ்வளவு காலம் வந்தது. ஆனால் இப்போ உள்ள காலம் கடனெல்லாம் அடைச்சி முடித்து சுமூகமானபடியான உறவுகளிலே நல்ல உயர்வான அந்தஸ்தை அடைய போகிறாங்க மிதுன ராசிக்காரங்க. கூடுதலாக அவங்களுக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, சூரிய பகவானின் அம்சம்ங்கிறது சிவபெருமானினுடைய அம்சம். அதனால சிவபெருமான் வழிபாடு மிக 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 முக்கியம். இந்த சிவபெருமான் என்ன எப்படி கும்பிடணுங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். அதுவும் இந்த Karthigai matham சிவபெருமானுக்கே உண்டான மாதம். அதனால சிவபெருமானை கும்பிட்டு வாங்க. இந்த மாதத்துல நல்ல பலன் மிதுன ராசிக்காரங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ. சிவாய நமஹா. முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த Karthigai matham. இந்த Karthigai மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதில் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க. அதனால தான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா Karthigai மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க. நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது. அதனால வந்து இதுல மாதத்துல கவனிச்சிங்கன்னா இந்த Karthigai matham முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த கா Karthigai மாசத்தோட கடைசியிலையும் சோமவாரம், அஞ்சு சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை பதினேழு, அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு, Karthigai matham பதினைந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு, நவம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் ஒன்று, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த அஞ்சு தினங்கள் மிக முக்கிய முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதில் வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த Karthigai மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம்.
Karthigai matham Karthigai முதல் நாள், முதல் நாள் திங்கட்கிழமை, முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பற்றி எரியுமா? எரியாது. அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது. அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினத்தான் போய் கிரிவலம் சுத்தமா எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்துனீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.